இவ்வருட இறுதிக்குள் இலங்கை மீண்டும் வீழ்ச்சியடையும் ஐக்கிய தேசிய கட்சி. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. குச்சவெளி பிரதேச பூஜா பூமி காணி பிரச்சினை அருண் கேமச்சந்திரா தலைமையில் கலந்துரையாடல். கல்வியற் கல்லூரி மாணவி உயிர் மாய்ப்பு கல்வி அமைச்சின் நடவடிக்கை. ஆசிரியர் இடமாற்றத்தில் வெடித்த சர்ச்சை வக்கிர மனம் கொண்ட அதிகாரிகள் ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு. கொலைக்களமாகும் நாடு அரசாங்கத்தின் மௌனத்தால் கவலையில் விமல். இலங்கையில் ஆபத்தாக மாறியுள்ள சிக்கன் குனியா. தொகுதி அமைப்பாளர்களே ராஜினாமா செய்யும் நிலையில் ஜனாதிபதிக்கு கனவு காணும் சஜித் அணி அனுர அரசு நக்கல். வடக்கு மக்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல் தலைவர்கள் KD Lalkantha. வீதி விபத்துக்களால் கடந்த 24 மணி நேரத்துக்குள் 4 மரணம்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசின் வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. இந்த நிலை தொடர்ந்தால் வருட இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும் போது மக்களுக்கு அரசின் மீது இருந்த நம்பிக்கை குறைவடைந்துள்ளதை தெளிவாக காட்டுகிறது. மக்கள் செல்வாக்கை இழந்து வருகிறதை தற்போது அரசும் உணர்ந்துள்ளது. தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் அனைவரையும் திருடர்கள் என்றே தேசிய மக்கள் சக்தி தெரிவித்து வந்தது. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஆனால் தேர்தலில் அரசு எதிர்பார்த்த வெற்றியை மக்கள் வழங்கவில்லை. 180க்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி சபைகளில் அரசுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசு ஒன்று குறுகிய காலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இந்தளவு பின்னடைவை சந்தித்திருப்பது இதுவே முதல் தடவை. அரசின் இயலாமையை மக்கள் தற்போது உணர்ந்துள்ளனர். அதனால் அரசுக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் தலைமையில் பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் கலந்துரையாடல்கள் சாதகமாகவே அமைந்துள்ளது எனவும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு 4000க்கும் அதிகமான உறுப்பினர்களை தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். அதனால் அதிகமான சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சியமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப Ranil Wickremesinghe முன்னெடுத்து சென்ற வழியை தவிர வேறு வழியில்லை. இந்த வழிக்கு மாற்றாக பயணித்தால் நாடு வீழ்ச்சியடையும் என்றே தெரிவித்திருந்தோம். தற்போது அரசு செல்லும் பயணத்தை பார்க்கும் போது இந்த வருட இறுதிக்குள் நாடு வீழ்ச்சியடையும். அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஒன்றிணைந்துள்ள எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்தார்.
குச்சிவெளி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பூஜா பூமி காணி பிரச்சினை தொடர்பாக பொதுமக்களுடனான கலந்துரையாடலானது இடம்பெற்றுள்ளது.
நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்ட செயலக உப ஒன்று கூடல் மண்டபத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumara, Kuchchaveli பிரதேச செயலாளர் சியாவுல் ஹக், குச்சவெளி வெளிக்கள போதனாசிரியர் நவசீலன், மாவட்ட செயலக நிர்வாக உத்தியோகத்தர் SRKS குருகுல சூரிய உட்பட குச்சவெளி பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
வயம்பு தேசிய கல்வியற் கல்லூரியில் இரண்டாம் வருட மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணை நடத்துவதற்காக விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விசாரணை குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் அது தொடர்பாக தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கல்லூரியின் முதல்வர்களிடமிருந்து விரிவான அறிக்கை ஒன்று பெறப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் அதிகாரி ஒருவர் சம்பவ இடத்தில் விசாரணை ஒன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அனைத்து தேசிய கல்வியற் கல்லூரி முறைமையின் நிர்வாகம் மற்றும் கல்வி நடவடிக்கைகள் மறு ஆய்வு செய்து தேவையான மாற்றங்களை உடனடியாக மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளரினால் 2025-5-26 தேதி முதல் செயற்படும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட ஆசிரியர் இடமாற்றம் இடமாற்ற சபையின் அனுமதி பெறாமல் மேற்கொள்ளப்பட்டதாகும் என அந்த சபையின் உறுப்பினர் காண்டிபிராசா தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஆசிரியர்களின் மேன்முறையீடுகள் பரிசீலிக்கப்பட்டு இடமாற்றங்கள் சீராக்கப்படும் வரை வலயக்கல்வி பணிப்பாளர்கள் கால அவகாசங்கள் விதிக்கப்படுவதை தவிர்க்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் மாகாண இடமாற்ற சபை உறுப்பினர் சு. காண்டிபராசா நேற்று தினம் ஊடக அறிக்கையினூடாக வெளியிட்டுள்ளார். சேவையின் தேவை கருதிய ஆசிரியர் இடமாற்றம் 2024-25 என தலைப்பிட்டு வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளரினால் 2025-5-26 தேதி முதல் செயற்படும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட ஆசிரியர் இடமாற்றம் இடமாற்ற சபையின் அனுமதி பெறாமல் மேற்கொள்ளப்பட்டது. இந்த இடமாற்றம் குறித்து மாகாண கல்வி பணிமனையால் பேர் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் இவ்விடமாற்ற செயற்பாட்டில் பல குறைபாடுகள் காணப்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தினரால் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் மூலம் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆயினும் எம்மால் சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்கள் பரிசீலிக்கப்பட்டிராத நிலையில் இந்த இடமாற்றங்கள் முறைமைகள் பின்பற்றப்படாத இடமாற்றங்களாகும். இவ்விடமாற்றங்கள் தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் கல்வி வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை சந்தித்து இன்றைய தினம் கலந்துரையாட உள்ளனர். இந்த நிலையில் தீவக வலய கல்வி பணிப்பாளர் சகல அதிபர்களுக்கும் 26/5/2025 தேதியிட்டு ஆசிரியர் சேவையில் வருடாந்த இடமாற்றம் 2024-25 என தலைப்பிட்டு அனுப்பப்பட்ட கடிதத்தில் 2025-5/30 கோரி பெறுவதற்கு எதுவும் இல்லை, சான்றிதழை வழங்க அதிபர்களுடன் கட்டளையிட்டுள்ளதுடன் ஆசிரியர்களின் மேன்முறையீட்டையும் ஏற்க மறுத்துள்ளார். எமது தொழிற்சங்க முன்மொழிவுகளை உதாசீனம் செய்தும் இடமாற்ற சபை மற்றும் இடமாற்ற மேன்முறையீட்டு சபை இன்றியும் மேற்கொள்ளப்பட்ட குறித்த இடமாற்றங்களை இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்க்கிறது. இடமாற்றம் ஒன்று வெளி மாவட்டங்களுக்கு வழங்கப்படும் போது பின்பற்றப்படும் கால அவகாசங்களை கூட வழங்க மனமற்ற வக்கிர மனம் கொண்ட இவ்வாறான வலயக்கல்வி அதிகாரிகளின் செயற்பாட்டை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு கோரிக்கைகளை தேசிய பாதுகாப்பு சபைக்கு பரிசீலனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
அதன்படி அச்சுறுத்தல் மதிப்பீடு நடவடிக்கைகள் அறிக்கைகள் கிடைத்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். அண்மையில் பாராளுமன்ற வளாகத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தில் அரசியல் கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டனர். அதன்படி பாராளுமன்ற உறுப்பினர்களின் அச்சுறுத்தல் மதிப்பீடு அறிக்கைகளின் முன்னேற்றம் குறித்து தனக்கு தெரிவிக்குமாறு சபாநாயகர் பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
பொதுமக்களை கொலை செய்வது நாட்டில் ஒரு சாதாரண விடயமாக மாறியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் பாதாள உலக நபர்கள் நாட்டில் சட்டம் மற்றும் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த ஆரம்பித்துள்ளதாகவும் அவர்கள் நாட்டை தற்போது ஆட்சி செய்ய ஆரம்பித்துள்ளதாக விமல் வீரவன்ச தெரிவித்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த நாடு அடைந்துள்ள நிலைமை குறித்து தாங்கள் வருத்தமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை கதைகளை சொல்லி ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் குறித்த விடயத்தில் மௌன நிலைப்பாட்டை கடைபிடிப்பது தங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
நாட்டில் தற்போது சிக்குன்குனியா மற்றும் டெங்கு பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் அரசாங்கம் விரிவான நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை தொடங்கியுள்ளது.
சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜாசிங்க ஒருவரின் வீடு மற்றும் அலுவலகத்தை சுற்றியுள்ள சூழலை நுளம்புகள் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். வாரத்துக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது ஒதுக்கி தங்கள் வீடுகள் அலுவலக வளாகங்களை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் சிறப்பு வேண்டுகோள் விடுத்தார். சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகம் ஒரு சிறப்பு அறிக்கை வெளியிட்டு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களை கொண்ட 31,145 வளாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் நுளம்பு லார்வாக்கள் உள்ள 6,077 வளாகங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக 3,916 சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதாகவும் 1,470 வளாகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 15 மாவட்டங்களில் உள்ள 95 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை மையமாக கொண்டு இந்த நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டம் மே 19 முதல் 24 வரை தொடங்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
ஒரு கட்சியின் வளர்ச்சியில் தொகுதி அமைப்பாளர்கள் பிரதான பங்கு வகிக்கின்றார்கள். அவர்கள் மக்களுடன் நேரடி தொடர்பை கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்களோ பதவி விலகும் நிலையில் குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக நினைப்பது வேடிக்கையானது என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி தோற்றம் பெற்று இதுவரை எந்தவொரு தேர்தலிலும் வெற்றியடையவில்லை. அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசா 2 தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வியடைந்துள்ளார். எதிர்க்கட்சியின் தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது. தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிக்கின்றமைதான் சஜித் பிரேமதாசாவின் நாளாந்த வேலையாக இருக்கிறது. எமது கட்சியின் குறைகளை கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு தமது கட்சியில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பதற்கு அவர் முயற்சிக்க வேண்டுமென தெரிவித்தார்.
வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கே உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்துகின்றனர் என காணி அமைச்சர் KD Lalkantha தெரிவித்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், வடக்கு மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கம் அரசுக்கு கிடையாது. கைவிடப்பட்டிருக்கும் அவர்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமையவே வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தமிழ் மக்களின் சொந்த காணிகளை ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசு சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என பொய்யான கோஷத்தை முன்வைத்து வடக்கு மக்களை வீதியில் களமிறக்கி அரசுக்கு எதிராக போராட வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் எத்தனிக்கின்றனர். எனவே வடக்கு மக்கள் உண்மை நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். போலி வேடம் போட்டு உங்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம் என வடக்கு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்தார்.
நாடு முழுவதும் கடந்த 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 4 உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாடு முழுவதும் கடந்த 24 மணி நேரத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 4 உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கேகாலை, வாழைச்சேனை, மாத்தளை மற்றும் கெக்ராவ் ஆகிய இடங்களில் இந்த விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக மேலும் தெரிவித்துள்ளனர். இதன்படி கேகாலை பெரகலை வீதியில் மரக்கட்டைகளை ஏற்றிச் சென்ற லொரியும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் 53 வயது மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்தார். வாழைச்சேனை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 85 வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்தார். இதற்கிடையில் மாத்தளை வத்தேகம வீதி உக்குவெல பகுதியில் முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் கட்டுப்பாட்டை இழந்து இடதுபுறமாக சென்று கார் மீது மோதியதில் முச்சக்கர வண்டியின் சாரதி உயிரிழந்தார். கெகிராவ தம்புள்ள வீதியில் அலகமுவ பகுதியில் கண்டியிலிருந்து அனுராதபுரம் நோக்கிச் சென்ற பஸ் டிராக்டரில் மோதியதில் 49 வயதுடைய ஒருவர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்திய ரூபாவை சர்வதேச மயமாக்க இந்திய மத்திய வங்கியான ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன்படி இலங்கை மற்றும் பிற நாடுகளில் கடன் கோருவோருக்கு குறித்த நாடுகளின் உள்ளூர் வங்கிகள் மற்றும் இந்திய வங்கிகளின் கிளைகள் ஊடாக இந்திய நாணயத்தில் கடன் கொடுக்க அனுமதிக்க வேண்டும் என அந்த வங்கி மத்திய அரசாங்கத்திடம் கூறியது. இதன் காரணமாக இந்திய ரூபாயின் பயன்பாடு மற்றும் ஏற்றுக்கொள்ளல் சர்வதேச வர்த்தகத்தில் மேம்படுத்த முடியும் என ரிசர்வ் வங்கி நம்பிக்கை வெளியிட்டது. கடந்த மாதம் இந்திய நிதி அமைச்சகத்துக்கு அனுப்பப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் அண்டை நாடுகளான பங்களாதேஷ், பூட்டான், நேபாளம் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் வெளிநாட்டினருக்கு இந்திய ரூபாயில் கடன் வழங்கலாம் என்று இந்திய மத்திய வங்கி யோசனை தெரிவித்தது. எனினும் இந்த நிதியமைச்சு இன்னும் இதற்கான ஒப்புதலை வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய வர்த்தக அமைச்சக தரவுகளின்படி தெற்காசியாவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதியில் 90 வீதமானவை 2024-25ஆம் ஆண்டில் இந்த 4 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன் பெறுமதி கிட்டத்தட்ட 25 பில்லியன் டாலர்களாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்திய வங்கிகளின் வெளிநாட்டு கிளைகள் வெளிநாட்டு நாணயங்களின் கடன்களை வழங்குவதற்கு மட்டும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.